உங்களுக்கும் ரொம்ப நாளாவே இந்த வறட்டு இருமல் பிரச்சனை இருக்குதா? அப்பனா நீங்க இந்த ட்ரீட்மெண்ட்டை ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. அட ஆமாங்க, இன்னைக்கு எங்க பையன் ஒருத்தவன் இருமினே வந்தான் என்கிட்ட. நானும் அவங்க கிட்ட என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். ப்ரோ என்னன்னு தெரியல ப்ரோ, கொஞ்ச நாளாவே எனக்கு இந்த வறட்டு இருமல் பிரச்சனை இருக்குது. யாருக்கிட்டனா பேசணும்னா கூட பண்ணிட்டு பேச வேண்டியதா இருக்குது. அப்படி ஒரு சில டைம் இருமும் போது எனக்கு யூரினே வந்துருது ப்ரோ, இதுக்கு எதனா ட்ரீட்மெண்ட் இருந்தா சொல்லி கொடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டான். டேய் தம்பி, இந்த வறட்டு இருமல் பிரச்சனை உனக்கு மட்டும் இல்லடா, இது மாதிரி நிறைய பேருக்கு இருக்குது. சளி பிடிச்சா கூட ஒரு சில நாள்ல சரியா போயிடும். ஆனா இது மாதிரி வறட்டு இருமல் பிரச்சனை வந்ததுனாக்கா டப்புன்னு சரியாவே ஆகாது. சரி, இதுக்கெல்லாம் நீ ஒன்னும் கவலைப்படாத. இது மாதிரி வறட்டு இருமலை சரி செய்யறதுக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு சூப்பர் ட்ரீட்மெண்ட் இருக்கு. அந்த ட்ரீட்மெண்ட்டை நீ ஒரு நாள் பண்ணா மட்டும் போதும், உன்னுடைய வறட்டு இருமல்லாம் இருந்த இடமே இல்லாம போயிடும். சரி வாடா, அந்த ட்ரீட்மெண்ட்டை உனக்கும் சொல்லி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் தம்பியை கூட்டின்னு கிளம்பிட்டேன். இதுக்காக நானும் எங்க வீட்டுல இருந்து கொஞ்சோண்டு மிளகு தூளையும் சுத்தமான தேனையும் எடுத்துன்னு வந்துட்டேன். அப்படி எடுத்துன்னு வந்த தேனை நானும் திறந்து ஒரு ஸ்பூன் அளவு எடுத்து மிளகுல ஊத்த ஆரம்பிச்சேன். நீங்களும் இது மாதிரி ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தேனை ஊத்திக்கிங்க, அதிகமா ஊத்த தேவையில்ல. அப்படி ஊத்துனதுக்கு அப்புறம் தேனும் மிளகு தூளும் ரெண்டும் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கையாலேயே குழப்பி குழப்புன்னு குழப்பி எடுத்துக்கினேன். அதுக்கப்புறம் அதை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமா நக்கி சாப்பிட்றா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அதே மாதிரியே தம்பியும் கையில எடுத்து கொஞ்சம் கொஞ்சமா நக்கி சாப்பிட ஆரம்பிச்சான். டேய் தம்பி, இதுக்கப்புறம் இது மாதிரி உனக்கு வறட்டு இருமல் பிரச்சனை வந்ததுனாக்கா கொஞ்சோண்டு மிளகு தூளையும் தேனையும் குழப்பி கொஞ்சம் கொஞ்சமா நக்கி சாப்பிடு. அப்படி நீ கொஞ்சம் கொஞ்சமா நக்கி சாப்பிட்டனாக்கா உன்னுடைய வறட்டு இருமல் பிரச்சனை எல்லாம் ஒரே நாள்ல சரியா போயிடும். அப்பயும் சரியாகலனாக்கா மறுநாளைக்கு கொஞ்சோண்டு மிளகு தூளையும் தேனையும் குழப்பி எடுத்து நக்கி சாப்பிடு. கண்டிப்பா உனக்கு இருக்கிற இந்த வறட்டு இருமல் பிரச்சனை சரியா போயிடும். சரி, பொறுமையா நக்கி சாப்பிட்றா அப்படின்னு சொல்லிட்டு நானும் தம்பியை வீட்டுக்கு பத்திரமா அமுச்சு வச்சுட்டேன்.